ஃப்ரெண்ட்ஸ், நான் தமிழரசன். Welcome to Tj's Portfolio. இந்த சேனல்ல நம்ம individual stock updates and analysis பார்த்துட்டு இருக்கோங்க. நம்ம கிட்ட இன்னொரு சேனல் இருக்கு, ஸ்டாக் மார்க்கெட் கிளாஸஸ் தமிழரசன். அந்த சேனல்ல ஃப்ரீயான technical and trading analysis course upload பண்ணிட்டு வரோம். ஸோ இன்னையோட 8 சாப்டர் நம்ம அப்லோட் பண்ணியாச்சுங்க. ஸோ பார்க்காதவங்க பார்த்துட்டு ஏதாவது கற்றுக்கணும்னு விருப்பம் இருந்தால் கற்றுக்கலாம். ஓகே, நம்ம சேனலுக்கு முத முறை வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஸோ இந்த ஒரு வீடியோல சுஸ்லானை பத்தின ஒரு அப்டேட் தான் பார்க்க போறோம். சுஸ்லான் பங்கு ஒரு சிறந்த நிறுவனம். இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய ஆர்டர் வச்சிருக்கிற ரினியூவபிள் எனர்ஜி நிறுவனம். இவங்களுக்கு வந்து ஆதித்யா பிர்லா, டாடாஸ் அண்ட் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாஸே ஒரு பெரிய கஸ்டமரா இருக்காங்க. அண்ட் then global லெவல்ல டாப் 10 நிறுவனங்கள்ல இவங்களும் ஒரு நிறுவனமா இருக்காங்க. ஏகப்பட்ட அவார்ட்ஸ் வாங்கி குவிச்சிருக்காங்க. அந்த டர்பைன் டிசைனுக்காகவே அவார்டு வாங்கியிருக்காங்க. நீங்க பொள்ளாச்சி போனாலும் சரி, கடலூர் போனாலும் சரி, சுஸ்லான்ன்ற ஒரு பேர் இல்லாத டர்பைனை பார்க்கவே முடியாது. எங்க பார்த்தாலும் சுஸ்லானுடைய அந்த டர்பைன்ஸ் இருக்கும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஸ்ட்ராங்கான பேஸ் இருக்கிற ஒரு நிறுவனம் தான் சுஸ்லான். ஸோ இந்த நிறுவனத்து பங்குகள் 80 ரூபா வரைக்கும் போனது அதிசயம் மாதிரி 80 ரூபாய் டச் பண்ண உடனே மீண்டும் 40 ரூபாய்க்கு வந்துருச்சு. இப்போ 57 ரூபாயில ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ இந்த நிறுவன பங்குகள் 57 ரூபாயிலிருந்து 1000 ரூபாய், 2000 ரூபான்னு போகுமா, போகாதா? பாசிட்டிவ்ஸ் என்ன, நெகட்டிவ்ஸ் என்ன, பேலன்ஸ் ஷீட் எப்படி இருக்கு, எதுக்காக நிறுவனத்துடைய பங்குகள் உயராம ஒரே இடத்துல கிடக்குது அப்படின்னு எல்லா விஷயங்களும் இந்த ஒரு வீடியோல பார்க்க போறோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ, ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் இந்த நிறுவனம் என்ன பிஸ்னஸ் பண்றாங்கன்னு பார்த்தோம்னா 100% ரினியூவபிள் எனர்ஜி பிஸ்னஸ் மட்டுமே சார்ந்திருக்காங்க. இவங்க டர்பைன்ஸ் தயாரிக்கிறது, அதுக்கான ஆயில் தயாரிக்கிறது, அண்ட் then அதோடைய blades designs and other infrastructures இதெல்லாமே வந்து அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. அண்ட் then சர்வீஸும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பிஸ்னஸ். இதுல இருந்து தான் அவங்க சம்பாதிக்கிறது, செலவு பண்றது எல்லாமே. மற்ற பிஸ்னஸ், மற்ற டைவர்ஸ்டான ஒரு போர்ட்ஃபோலியோ இவங்க கிட்ட கிடையாது. ஒன்லி டர்பைன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மட்டுமே இவங்க டீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுடைய பிஇ ரேஷியோ அப்படின்னு பார்க்கும்போது பிரைஸ் டு ஏர்னிங் ரேஷியோ 2027 வரும்போது 35 அளவுக்கு உயரும் அப்படிங்கிறத மோட்டிலால் ஓஸ்வால் சொல்லியிருக்காங்க. கூடயே 42% இது உயர வாய்ப்பு இருக்கு. அதாவது 80 ரூபாய் டச் பண்ணும் அப்படின்னு டார்கெட்டை உயர்த்திருக்காங்க. இதுக்கான காரணமா என்ன சொல்றாங்கன்னா, இவங்களுடைய motors and turbines India government வந்து அப்ரூவ் கொடுத்துட்டாங்க, இதனால பிசினஸ் வந்து உயர போகுது. அதே நேரத்துல இந்த நிறுவனத்துடைய சிஇஓ, புது சிஇஓ என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒரு சுஸ்லானுடைய டர்பைன்ஸ் இதன் மூலமா இந்தியாவுடைய இம்போர்ட் இருக்கு இல்லைங்களா, இந்த டர்பைன் சம்பந்தப்பட்ட ரினியூவபிள் எனர்ஜி சம்பந்தப்பட்ட இம்போர்ட் அது வந்து குறையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால இந்த பங்கு இன்னைக்கு உயர்ந்து ட்ரேட் ஆயிட்டு இருந்துச்சு. ஓகே, இதோடைய பிஇ ரேஷியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ 37.6 இருக்கு. Dividend yield 0. Return on capital employed பார்த்தோம்னா 32.4%. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி 41.3ஆ இருக்குங்க. ஸோ இதுதான் ரொம்ப பேசிக்கான ஃபண்டமெண்டல் நாலேஜ். இதை வச்சு பார்க்கும்போது சுஸ்லான் இப்போ ஓவர் வேல்யூடு அப்படின்ற ப்ரைஸ்ல இருக்கு. அப்போ 37ஆ வந்துச்சுன்னா கொஞ்சம் கம்மியாகும், அதோடைய வேல்யூஷன் வந்து அதிகமாகுது அப்படின்னு அர்த்தங்க. இதோடைய மார்க்கெட் கேப் 78,667 கோடி ரூபாயா இருக்கு. இவங்களுடைய குவார்ட்லி அண்ட் ஸ்டேட்மெண்ட்ல வச்சு பார்க்கும்போது ஏத்த இறக்கங்கள் நிறைய இருக்குங்க. அதாவது இந்த குவார்டர்ல 1800 கோடி லாபம் பண்ணுவாங்க, ஆனா அடுத்த குவார்டர்ல வெறும் 300 கோடியா லாபம் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி இவங்களுடைய லாபம் அண்ட் நஷ்டங்கள் வந்து கணக்கிட முடியாத அளவுக்கு இருக்கு. அடடேன்னு சொல்லி ஆச்சரியப்பட்டு உயர்றதுக்கான வாய்ப்புகள் கம்மியா தான் இருக்கு. அதே நேரத்துல இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்டை நம்ம பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்க, இவங்களுடைய கடனை வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. அது மட்டும்தான் இப்போ பாசிட்டிவான ஒரு விஷயமா இருக்கு. இவங்களுடைய கடன் எவ்வளவு இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா 2017ல 11,000 கோடியா இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் 13,000 கோடியா 2020ல இருந்துச்சு. ஸோ 13,210 கோடியா இருந்தால் கடன் இப்போ வெறும் 300 கோடி அளவுக்கு குறைஞ்சிருக்கு. 300 கோடியா 30 கோடியா, சாரிங்க, 323 கோடி அளவுக்கு குறைஞ்சிருக்கு. ஸோ இவங்களுடைய பிஸ்னஸோடைய மாடல் காரணமாகவும் இவங்க ஏகப்பட்ட ரீஸ்ட்ரக்சரிங், நல்லா பார்த்துக்கோங்க, ரீஸ்ட்ரக்சரிங் காரணமாக இதோடைய அந்த ஒரு டெப்ட் வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான ஒரு செய்தி தான். அண்ட் கூடவே இது வந்து டிஃபால்ட் என்ற ரேஞ்ச் வரைக்கும் போயிடுச்சு. இதனாலே முதலீட்டாளர்கள் மத்தியில இதோடைய பேரு ரொம்பவே அடி வாங்கிருச்சுங்க. ஸோ இப்போ ரிசர்வ்ஸ் எவ்வளோ வச்சிருக்காங்கன்னு பார்த்தோம்னா 3,374 கோடி ரூபாய் வச்சிருக்காங்க. ஸோ இந்த ஒரு ரிசர்வ்ஸ்க்கு ஏகப்பட்ட பிளான்ஸ் வச்சிருக்காங்க. அது என்னன்றதை நான் போக போக சொல்றேன். இவங்களுடைய கடன் கம்மியா இருக்கு. அதே நேரத்தில் இவங்களுடைய ஃபிக்ஸ்டு அசட்டோடைய மதிப்பு வந்து உயர்ந்திருக்கு. 1,750 கோடி அளவுக்கு இவங்களுடைய ஃபிக்ஸ்டு அசட்ஸோடைய மதிப்பு உயர்ந்திருக்கு. சேல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா போன வருஷம் 2024 அப்போ 6,529 கோடியா இருந்தது. ஆனா 2025 மார்ச் அப்போ பார்க்கும்போது 10,890 கோடி அளவுக்கு அவங்களுடைய சேல்ஸ் உயர்ந்திருக்கு. அதே மாதிரி அவங்களுடைய எக்ஸ்பென்சஸ் உயர்ந்திருக்கு, அது வேற விஷயம். ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தீங்கன்னா 16ல இருந்து 17% அந்த மாதிரி அவங்க வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. பட் ப்ரீவியஸ் இயர்னு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது 2014 அப்போ வெறும் -0%ல ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இருந்துச்சு. அதுக்கப்புறம் -29%. ஸோ இந்த மாதிரி எப்படி ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் மைனஸ்ல போகும்னு கேட்டீங்கன்னா ரா மெட்டீரியலுடைய காஸ்ட், டிரான்ஸ்போர்டேஷன் காஸ்ட்லாம் போகும்போது மார்ஜின் நல்லா அடி வாங்கும். அப்படி அடி வாங்கும்போது இந்த மாதிரி அவங்களுடைய ப்ராஃபிட் வந்து டல் அடிக்கும். ஸோ அப்படி இருந்தவங்க இப்போ கணக்கு போட்டு பிளான் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பிளான் பண்ணி அவங்களுடைய பிசினஸ் ரன் பண்ணதுனால 17% சாலிடா 2 வருஷமா தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நெட் ப்ராஃபிட் பார்க்கும்போது 2072 கோடி, 2094 கோடின்னு 2 வருஷமா தொடர்ந்து நல்ல லாபத்தை கொடுத்துட்டு இருக்காங்க. பட் இதோடைய துரதிருஷ்டம் பாஸ்ட்ல வந்து ஏகப்பட்ட மிஸ்டேக்ஸ் இவங்க இதில் நடந்ததுனால யாருமே இவங்க முதலீடு பண்ண யோசிக்கிறாங்க இவங்க மேல. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் ஷீட்ல நம்ம பார்த்துக்கிறது. இப்போ பேலன்ஸ் ஷீட் நம்ம பார்த்துட்டோமா? ஸோ அடுத்தது business operations and order book. Order புக்குன்னு பார்க்கும்போது 17 உலக நாடுகள்ல 20 ஜிகாவாட்டுக்கு மேலான ஆர்டர் இவங்க கையில இருக்குங்க. ஏகப்பட்ட இடத்துல இவங்களுடைய விண்ட் டர்பைன்ஸை வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணி வச்சிருக்காங்க. இந்தியாவில் மட்டும் கிட்டத்தட்ட 6000க்கும் மேற்பட்ட விண்ட் டர்பைன்ஸை இவங்க இன்ஸ்டால் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இதனால இவங்களுடைய சோர்ஸ் ஆஃப் எனர்ஜி வந்து கேரண்டீடா இருக்கு. ஸோ அந்த பிசினஸும் வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டடா இருக்கு.
இவங்களுடைய ஆர்டர் புக்குன்னு பார்க்கும்போது 3.3 ஜிகாவாட்ஸ்க்கான ஆர்டர் கன்ஃபார்ம் ஆர்டரா இருக்கு. இவங்களை விட்டு எங்கேயும் போகாத அந்த ஆர்டர். இவங்க முடிச்சு கொடுத்தா மட்டும் போதும், ரெவென்யூ கேரண்டின்ற அளவுக்கு இருக்கு. அதே நேரத்தில் இவங்களுடைய ஆர்டர் புக் வந்து 5.4 ஜிகாபைட் அளவுக்கு இருக்குங்க. இது வந்து one of the biggest order book in history. இந்த நிறுவனம் கிட்ட மிகப்பெரிய ஒரு ஆர்டர் இருக்கு, அதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. இதோட மதிப்பு சுமார் 39,000 கோடி அளவுக்கு இருக்கு. இதனால இவங்களுடைய பிளான்ஸை வந்து இன்னும் எக்ஸ்பென்ஷன் பண்ணலாமா அப்படின்ற ஒரு டிசிஷனையும் இவங்க எடுத்துட்டு இருக்காங்க. அடுத்து இருக்கிறது ஸ்ட்ராட்டஜிக் ஃபோக்கஸ். இப்போ ஒரு நிறுவனம் மேல வளரணும் அப்படின்னா ஸ்ட்ராட்டஜிக்கா பிளான் பண்ணணும். அதே மாதிரி இவங்களுடைய ஸ்ட்ராட்டஜியும் இருக்கு. ஸோ இவங்க வந்து இவங்களுடைய பிளான்ட்டை எக்ஸ்பென்ஷன் பண்ண போறதா நம்ம பார்த்துட்டோம். ஆனா எந்த வகையிலன்னு பார்க்கும்போது ஹைபிரிட், அதாவது இப்போ விண்ட் டர்பைன்ல மட்டும் ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா ஃபியூச்சர்ல சோலார் எனர்ஜியும் வந்து இவங்க பண்ணலாம் அப்படின்ற ஒரு திட்டத்திலையும் இருக்காங்க. அண்ட் then ஆர்என்டிலையும் பார்த்தீங்கன்னா ஹெவி ஃபோக்கஸை வந்து காட்டுறாங்க. ஸோ இதன் மூலமா அவங்களுடைய லாஜிஸ்டிக் காஸ்ட்டை வந்து கம்மி பண்ண முடியும். அவங்களுடைய லாங் டேர்ம் விஷனை வந்து இன்னும் பிரைட்டா கொண்டு போக முடியும். அவங்களுடைய எக்ஸ்பென்சஸை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். முடிஞ்ச அளவுக்கு டிஜிட்டலைசேஷன் பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு எண்ட் டு எண்ட் சர்வீசஸ் வந்து கொடுக்கலான்னு அவங்க பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. எது எப்படியோ இந்த சுஸ்லான் கிட்ட இருக்கிறது பழைய டெக்னாலஜிங்க. அதாவது விண்ட் டர்பைன்ஸை மட்டுமே இவங்க ஃபோக்கஸ் பண்ணி இருக்காங்க. ஆனா எல்லா இடத்துலயும் விண்டு அந்த அளவுக்கு இருக்குமானா இருக்காது. ஆனா இவங்களுடைய பேர் நிறுவனங்கள்ஸான வெஸ்டா அண்ட் then Siemens energy இவங்க எல்லாம் ஹைபிரிட் பவர் சிஸ்டத்தை நோக்கி போயிட்டாங்க. அண்ட் then ஏகப்பட்ட குளோபல் லெவலில் அவங்களுடைய ஸ்டேட்டன்ஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணிட்டே போறாங்க. ஸோ ஹைபிரிட்னா என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சோலார்ல இருந்து எடுக்கிறது, விண்டர்ல இருந்து எடுக்கிறது, அட் டைம்ல வந்து எடுக்கிறது. அதை தவிர்த்து இவங்க வந்து ஆஃப் ஷோர்ல வந்து இருக்காங்க, அதாவது போட்டி நிறுவனங்கள். ஆனா சுஸ்லான் முழுக்க முழுக்க ஆன்சோர், விண்ட் சோர்ஸை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம். ஸோ இவங்க ஆஃப் ஷோருக்குள்ள போனாங்கன்னா இவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் வேற லெவலில் இருக்கும். பட் அதுக்கான ஒரு கேபிட்டல்னு பார்த்தா மிகப்பெரிய அளவில் இவங்க திரட்ட வேண்டியதா இருக்கும். ஸோ இவங்க பேஸா வந்து ஆன்சோரை வச்சிருக்காங்க. ஆஃப் ஷோருக்கு மூவ் ஆகும்போது நிறைய இன்வெஸ்டர்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கேரண்டீடா பிசினஸ் கிடைக்குன்றதுக்கான உத்தரவாதமும் இருக்கு. அண்ட் சஸ்டைனபிலிட்டி, நம்ம சுஸ்லானை பத்தி பார்க்கும்போது இன்னொரு விஷயத்த பார்க்கணுங்க. என்னதான் சுஸ்லானை வந்து நம்ம பென்னி ஸ்டாக்கா பார்த்திருப்போம், இல்ல ஏகப்பட்ட கடனை வாங்கினா ஒரு கடனாளி நிறுவனமா நம்ம பார்த்திருப்போம், கடனை கட்ட முடியாம திவாலாக போற ஸ்டேஜ்ல இருக்கக்கூடிய நிறுவனமா நம்ம பார்த்திருப்போம். பட் இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா உலக அளவில் டாப் 10 ரினியூவபிள் எனர்ஜி கம்பெனிகள்ல ஒருத்தங்க. இவங்களுடைய டர்பைன் டிசைன்ஸ்க்காக பேர் வாங்கினவங்க. அதே நேரத்தில் இப்போ கூட ரெண்டு மாடல்ஸை வந்து அப்ரூவ் பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா. ஏகப்பட்ட டிசைன்ஸ் இவங்க கிட்ட இருக்கு. ஏகப்பட்ட அப்ரூவ்ட் அண்ட் அவார்டட் வாங்கின டிசைன்ஸும் இவங்க கிட்ட இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு நிறுவனமா இருக்காங்க. ஸோ அதனால இவங்க சஸ்டெயின் பண்ண முடியுன்ற நம்பிக்கையும் இருக்கு. அந்த அஞ்சாவது ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா இவங்க தான் number 1 wind turbine supplier in India.
நம்பர் 1. ஒரு செக்டர்ல நம்பர் 1ஆ இருக்கிறது மிக இல்ல சுலபமான விஷயம் கிடையாதுங்க. ஆனா அங்க சுஸ்லான் நம்பர் 1ஆ இருக்காங்க. இவங்களுக்கு போட்டியா சைமன்ஸ் இருக்காங்க, டோரன் பவர் இருக்காங்க, சிஜி பவர் இருக்காங்க, அதே நேரத்துல இனாக்ஸ் விண்ட் எனர்ஜியும் இருக்காங்க. இவங்க எல்லாத்தையும் விட சுஸ்லான் வந்து ஒரு மிக ஒரு நல்ல நிலைமையில வந்து இருக்காங்க. மேனேஜ்மெண்ட் இன்னும் நல்லா எஃபிஷியண்டா செயல்பட்டா 57 ரூபாய் இருக்கிற பங்கு 507 ரூபாய்க்கு போகும். ஸோ பாசிட்டிவ்ஸ் நம்ம பார்த்துட்டோம். நம்பர் 1 என்ன? Balance sheet. இத்தனை வருஷமா என்னதான் மிகப்பெரிய கடன்ல இருந்தாலும் கடனெல்லாம் குறைச்சு ரிசர்வ்ஸ் ஓரளவுக்கு நல்லா கொண்டு வந்துட்டாங்க. பி ரேஷியோ, ROCE, ROE நல்லாவே இருக்கு. இவங்களுடைய ப்ராஃபிட் நல்லாவே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் then business operations, இவங்க வந்து ஆன்ஷோர்ல வந்து இருக்காங்க. அதாவது விண்ட் எனர்ஜியை நம்பி இருக்காங்க. கூடிய சீக்கிரம் ஆஃப்ஷோர் பிஸ்னஸ்ல போகலான்னு இருக்காங்க. அதாவது ஆஃப்ஷோர் எனர்ஜினா இந்த ஓஷன், சீல இந்த அலைகள், காற்றுக்கெல்லாம். ஸோ அந்த மாதிரி இடங்கள்ல இருந்து எடுக்கிறாங்க. Because இந்த கடலெல்லாம் பார்த்தீங்கன்னா காற்று அதிகமாக வந்துகிட்டு இருக்கும், ஓகேவா? ஸோ அதனால அந்த எனர்ஜி சோர்ஸ் வந்து அந்த பாசிபிலிட்டிஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதனால இவங்க வந்து ஹைபிரிடுக்கும் போறாங்க, அந்த ஆஃப்ஷோர்லையும் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த லெவலுக்கு போயிட்டாங்கன்னா இன்னும் நல்லா பெட்டரா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க. ஸ்ட்ராட்டஜிக் ஃபோக்கஸ் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் போட்டி நிறுவனங்கள் மாதிரி இவங்களும் பிளான் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சஸ்டைனபிலிட்டி, இவங்ககிட்ட ஏகப்பட்ட இன்ஸ்டால்டு கெப்பாசிட்டிஸ் இருக்கு. அதே நேரத்தில் இவங்க தான் ரினியூவபிள் எனர்ஜியில் டாப் 10லையும் இருக்காங்க குளோபல் லெவலில். And then wind turbine supply பண்ணுறதுல நம்பர் 1 இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாசிட்டிவிட்டி. ஆனால் நெகட்டிவிட்டின்னு ஒன்று இருக்கு. அது சுஸ்லானுக்கு நிறையவே இருக்கு. மொதல் மிகப்பெரிய லாஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பிக்கை. முதலீட்டாளர்களுடைய நம்பிக்கையை சேர்த்து வைக்கிறதுக்கு இவங்க மறந்துட்டாங்க. ஏன்னா ஏகப்பட்ட கடன் வாங்கி ஏகப்பட்ட ரீஸ்ட்ரக்சரிங் பண்றதுனாலையும், ஒரு தடவை லாபம் பண்ணி அடுத்த டைம் உடனே நஷ்டம் பண்றதுனாலையும் முதலீட்டாளர்களுக்கு இந்த பங்கு மேல இருந்த நம்பிக்கையே போயிடுச்சு. அதனால இன்னொரு 4-5 வருஷத்துக்கு தொடர்ந்து இவங்க ப்ராஃபிட் காமிச்சா மட்டுமே முதலீட்டாளர்களுக்கு நம்பிக்கை வரும். இல்லை அப்படின்னா கேரண்டடான ஒரு பேலன்ஸ் ஷீட்டை கொடுக்கும்போது தான் நம்பிக்கை வரும். இப்போ சிஜி பவர்லாம் பாருங்க, இவங்க நம்பர் 1லாம் கிடையாது. ஆனா அவங்க பண்ற பிசினஸ் வந்து கான்ஸ்டன்டா ப்ராஃபிட்டா கொண்டு போயிட்டே இருக்காங்க. இன்னைக்கு கூட சிஜி பவரை வாங்க சொல்லி பைக்கால் தான் வந்துச்சு. ஆனா சுஸ்லான் ஒரு காலகட்டத்துக்கு செல் காலா கொடுப்பாங்க ஒரு 8 மாசத்துக்கு, அப்புறம் ஒரு 8 மாசத்துக்கு பைக் காலா கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான் இந்த பங்குடைய பிசினஸும் போகுது. அதனால நம்பிக்கை இல்லாததே ஒரு மிகப்பெரிய ஒரு கஷ்டமா பார்க்கப்படுது. ரெண்டாவது ஃபோக்கஸ். இவங்களுடைய ஃபோக்கஸ் எல்லாம் நான் சொன்ன மாதிரி ஆன்சோர்ல மட்டும்தான் இருக்கு. அதாவது நிலத்துல ஏகப்பட்ட பிளான்ஸை வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணி வச்சிருக்காங்க. இதனால விண்ட் எனர்ஜில இருந்து இவங்க ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இவங்களுடைய போட்டி நிறுவனங்கள் ஆஃப் ஷோர்ல இருக்காங்க. ஆஃப் ஷோர்னா என்ன? ஓஷன், சி போன்ற இடங்கள்ல இருக்கிறதா ஆஃப் ஷோர். ஆன்ஷோர்னா நிலத்துல வர்ற காத்தை விண்ட் டர்பைன்ஸ் மூலமா எடுக்கிறது. ஸோ இதுக்கு வந்து ஏகப்பட்ட ஹெவியான இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படுது, இதுக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படுது. பட் இதுல இவங்க ஹெவியா இன்வெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா எனர்ஜியை வந்து இவங்க நிறைய வந்து கிடைக்கும். இவங்களுக்கு வந்து நிறைய சோர்ஸ் பண்ண முடியும் இது கூட லேண்ட் கூட கம்பேர் பண்ணும்போது. ஏன்னா லேண்ட்ல காற்று ஒரே மாதிரி இருக்குமானா இருக்காது. சில சமயம் வந்து அதிகமாக இருக்கும், சில சமயம் கம்மியாக இருக்கும். பட் இதுல ஆஃப்ஷோர்ல அதிகமாகவே இருக்கும். அதாவது எப்பவுமே காற்று ரொம்ப நல்லா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன் சிம்பிளா. ஸோ அதனால இவங்க சரியான நேரத்தில் ஆன்ஷோர்ல இருந்து ஆஃப் ஷோருக்கு வர மறந்துட்டாங்க. அதே நேரத்தில் வர்றக்கான சூழ்நிலை கிடையாது. கடன் இருந்ததுனால இவங்க இருக்கிற பிஸ்னஸே நல்லா பண்ணிட்டு இருந்தாங்க. மேபி ஃபியூச்சர்ல கொண்டு வந்தாங்கன்னா நல்லா இருக்கும். பட் இப்போதைக்கு இது வந்து ஒரு மிகப்பெரிய டிராபேக் ஆகவும் நெகட்டிவிட்டியாகவும் இருக்கு. மார்க்கெட் கான்சன்ட்ரேஷன் நான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன் இல்லைங்களா, இந்தியாவில் இவங்களுடைய டர்பைன்ஸ் நம்பர் 1 இருக்கு அப்படின்றது. அதே தான் இங்கே ட்ராபேக்கும் இருக்கு. ஆமா, இவங்க வந்து என்னதான் 17 கண்ட்ரிகளில் இவங்களுடைய பிளான்ஸ் வந்து இன்ஸ்டால் பண்ணி வச்சிருந்தாலுமே இந்தியா தான் ஒரு மிகப்பெரிய ஹப்பா இருக்கு. இவங்க இந்தியன் மார்க்கெட்டே சார்ந்து இருக்கிறதுனால இந்தியாவில் ஏதாவது ஒரு பாலிசி சேஞ்சஸ், உதாரணத்துக்கு இப்போ ரினியூவபிள் எனர்ஜி வந்து புஷ் பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஒரு கட்டத்துக்கு மேல அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணல அப்படின்னாலும் இதுக்கான ஒரு உத்தரவாதம் இல்லாம போயிடும். இந்தியாவில் வந்து ஒரு மிகப்பெரிய ரெவன்யூ வந்து இவங்க ஜென்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது உங்களுடைய ரெவன்யூல லார்ஜர் பொசிஷன் இந்தியாவில இருந்து வருது. மிகப்பெரிய ஒரு எக்ஸ்போர்ட்ல இருந்தாலும் இவங்களுக்கு ரெவன்யூ வர கிடையாது. ஸோ இதெல்லாம் ஒரு ட்ராபேக்கா இருக்குங்க. இவங்களை விடவே கவர்மெண்ட் வந்து இன்னொரு நிறுவனத்தை வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா இதோடைய சோலி முடிஞ்சு போயிடும். அடுத்தது நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி டெப்ட் ஹிஸ்டரி. ஸோ நிறைய கிரிட்டிக்கலான ஸ்டேஜ்ல இருந்து இவங்க மீண்டு வந்திருக்கலாம். பட் இன்னும் முதலீட்டாளர்களுக்கு நம்பிக்கை வரல. ஆனால் சொல்ல போனால் 2025 24லேருந்து 25ல இருந்து இவங்களுடைய டெப்ட் அப்படிங்கிறது ஃப்ரீ ஆயிடுச்சு. பட் முதலீட்டாளர்களுக்கு இது போதலைங்க. எப்போ வேணா மறுபடியும் டெப்ட்ல மாட்டலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு தாட்லேயே அவங்க இருக்காங்க. அடுத்தது எக்ஸிகியூஷன் ஆஃப் ப்ராஜெக்ட். இப்போ இவங்க கிட்ட 37,000 39,000 கோடி அளவுக்கான ஆர்டர் வந்து இருக்குங்க. இது ஒரு சிறந்த நல்ல விஷயங்கள் தான். பட் இதுல 3.3 ஜெகாவேட் வரைக்கும் தான் இவங்களுக்கு வந்து கன்ஃபார்ம் ஆர்டர். மீதி இருக்கிற 2 ஜிகாவாட்ஸ்க்கு வந்து மாறினாலும் மாறலாம். காரணம் இவங்க கரெக்டான நேரத்தில் எக்ஸிக்யூட் பண்ணணும். பட் விண்ட் டர்பைன்ஸை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ ஈஸி கிடையாது. இவங்க கிட்ட வந்து பெரிய ஆர்டர் புக் வரும்போது மிகப்பெரிய ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து இவங்களுக்கு தேவைப்படுது. பட் இதுல நிறைய சிக்கல்கள் இருக்கு. ரா மெட்டீரியலோடைய காஸ்ட், காப்பர், ஸ்டீல், பிளேட் செய்யறதுக்கான உதிரி பாகங்கள், இதோடைய விலை உயர்ந்துகிட்டே போகுது. காப்பர் பார்த்தீங்கன்னா தங்க மாதிரி ஆயிரும்னு சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி உயர உயர இவங்களுடைய மார்ஜின் அழிவாங்கும். அங்க மட்டும் தான் கேட்டீங்கன்னா கிடையாது. லாஜிஸ்டிக்ஸ், அதாவது இவங்க வந்து பிரைவேட் நிறுவனத்துக்கு லாஜிஸ்டிக் இந்த எக்ஸ்பென்சஸ் இருக்குங்களா, அது மட்டுமே வருஷத்துக்கு 1 கோடி ரூபாய் வருது. அதாவது வெளியிருந்து வாங்குற சர்வீஸ் மட்டும். இதுவே இவங்க டர்பைனை கொண்டு போகிறது, பிளேட்ஸ்க்கு வந்து சர்வீஸ் பண்றது, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பவர் அந்த ஜெனரேட்டர் வந்து கொண்டு போகிறது, இதுக்கெல்லாம் தனி செலவு. இது வந்து ஓன் டிரான்ஸ்போர்ட் வந்து யூஸ் பண்ணாலுமே அதுக்கு மிகப்பெரிய செலவு வந்து ஆகுது. இதை பேலன்ஸ் ஷீட்டை தனியாக காமிக்க கிடையாது. ஒட்டுமொத்தமா material cost, material travelling expenses அப்படின்னு போட்டு வச்சிருக்காங்க. அதனால சரியா நம்மளால கணிக்க முடியல. பட் இருந்தாலுமே ஒரு லார்ஜர் போர்ஷன் இவங்களோட லாஜிஸ்டிக்ஸ்லேயே போயிருது. ஃபியூல் பெட்ரோடைய காஸ்ட் உயர்ந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா இதோடைய எக்ஸ்பென்சஸ் காஸ்ட்டும் உயருது. ஸோ இதனால இவங்களுடைய எக்ஸிகியூஷனே மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளமா இருக்குன்னு சொல்றாங்க. அதே நேரத்துல இவங்க கிட்ட மிகப்பெரிய ஆர்டர் வந்து இருக்கு. இவங்க ஆன் ஷோர்ல மட்டும் டிபெண்ட் பண்றதுனால இது எக்ஸிக்யூட் பண்றது கஷ்டமா இருக்கு. லேண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா அக்வயர் பண்ணணும், இல்லைன்னா லீஸுக்கு வந்து இருக்கும். ஒரு விண்ட் டர்பைன் பண்றாங்கன்னா ஒரு 5 சென்ட் இல்லாம பண்ண முடியாது இல்லைங்களா? ஒரு 5 சென்டோ ஒரு 10 சென்டோ வேணும். அந்த 10 சென்ட் லீஸுக்கு இருக்கணும், இல்லைன்னா வாங்கணும், இல்லைன்னா ஏதாவது ஒன்று பண்ணி தான் அந்த 5 சென்ட் இல்லை 10 சென்ட் கிடைக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த அக்விசிஷன் பிரச்சனையே ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. பட் ஆஃப் ஷோர்ல அப்படி கிடையாது. கடலை கொண்டு போய் ஒரு ஜென்ரேட்டரோ ஒரு எக்யூப்மெண்ட்டோ வச்சு எடுக்கிறாங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து ஆர்டர் வந்து சீக்கிரமா கம்ப்ளீட் பண்ண முடியும். அந்த எனர்ஜியை சோர்ஸ் பண்ணி கொடுத்தா போதும். ஸோ கடல்ல பண்ணும்போது அந்த எனர்ஜியை சோர்ஸ் பண்றதுக்கான டைம் கொஞ்சம் கம்மியா இருக்கு இது ஆன்ஷோரை கம்பேர் பண்ணும்போது. ஸோ அதனால தான் இவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இவங்க வந்து ஆன்ஷோர் வந்து ஆஃப் ஷோர் போயிட்டாங்கன்னா வேற லெவலில் பண்ணுவாங்க. அடுத்தது ஆறாவது ஒரு நெகட்டிவிட்டி. இந்த நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்தியாவை சார்ந்தே இருக்கு, ஏதாவது பாலிசி சேஞ்சஸ் வந்தாலும் பிரச்சனை அப்படிங்கிறது. அதே பாயிண்ட் தான் இங்கேயும் வருது. பட் இது கூடவே நம்ம இன்னொன்று வந்து இது பண்ணணும், ஆப்ரேஷனல் ரிஸ்க். இதை வந்து ஓரளவுக்கு நான் அதுலேயே வந்து எக்ஸ்பிளனேஷன் வந்து பண்ணிட்டேன். பட் இருந்தாலும் இதில் நான் கொஞ்சம் சொல்கிறேன். ஆப்ரேஷன்ஸ் அப்படின்னா நான் ஆன்சர் ஆப்ஷனில் சொன்னது தான். அவங்க வந்து எனர்ஜியை வந்து எடுக்கணும் இல்லைங்களா, அதை வந்து கரெக்டாக சோர்ஸ் பண்ணி கொண்டு போகணும். ஆன்சரை மட்டுமே அவங்க ஃபோக்கஸ் பண்ணி இருக்கிறதுனால சரியான விண்டு சோர்ஸ் கிடைச்சதுன்னா ஈஸியாக இருக்கும். இதுவே அவங்களால சரியாக பண்ண முடியல அப்படின்னா எல்லா இடத்துலையும் அடி வாங்கும். ஃபர்ஸ்ட்டு சொன்ன நேரத்துக்கு ப்ராஜெக்ட் வந்து முடிக்க முடியாது, அதனால ரெவன்யூ அடி வாங்கும். அண்ட் then ஒரு தடவை சரியாக பண்ண முடியல அப்படின்னா இன்னும் இருக்கிற நிறுவனங்களும் சந்தேகத்தோட பார்ப்பாங்க. ஸோ ஆர்டர் கொடுக்கறது வந்து கொஞ்சம் யோசிப்பாங்க, இதனாலையும் ரெவன்யூ அடி வாங்கும். ரா மெட்டீரியல் காஸ்ட் டிலே பண்ண பண்ண அது உயர்ந்துகிட்டே தான் போகும் மார்க்கெட்ல. ஸோ அப்படி இருக்கும்போது மார்ஜின் வந்து கட் ஆஃப் ஆகும். இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் இருக்கு. இந்த ஆபரேஷனல் ரிஸ்க் இருக்கிறதுனால தான் இந்த ஷேர்ஸோடைய மதிப்பு வந்து அவ்வளோ சீக்கிரமா உயர மாட்டேங்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல வந்து ஏன் உயர மாட்டேங்குதுக்கான பதில் உங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கும். இதுக்கான பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவை வந்து நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? பாசிட்டிவிட்டியா பார்த்துருப்பீங்க. இப்போ நெகட்டிவ் வந்து ஒரு சின்ன ஒரு ரீகேப்பா நம்ம பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் நம்பிக்கை. இந்த ஒரு நிறுவனத்தை மேல மிகப்பெரிய முதலீட்டாளர்களுக்கு நம்பிக்கை கிடையாது. ஏன்னா ஏகப்பட்ட ரீஸ்ட்ரக்சரிங் நடந்திருக்கு இந்த நிறுவனத்துல. அண்ட் then focus, இவனுடைய ஃபோக்கஸ் எத்தனை நாளா ஆன் ஷோர்ல இருந்ததுனால, விண்ட் டர்பைனை மட்டுமே நம்பி இருந்ததுனால இவங்க வந்து கொஞ்சம் பின்தங்கி இருக்காங்க. இவங்களுடைய ஃபோக்கஸை வந்து ஆஃப் ஷோர்ல வச்சு அதை நோக்கி கொண்டு போனாங்க அப்படின்னா நிறுவனத்துடைய பங்குகள் உயர வாய்ப்பு இருக்கு. மார்க்கெட் கான்சன்ட்ரேஷன், என்னதான் 17 கண்ட்ரீஸ்ல இவங்க வந்து இன்ஸ்டால் பண்ணி வச்சிருந்தாலுமே 6000 விண்ட் டர்பைன்ஸ் இந்தியாவில தான் இருக்கு. இவங்க வந்து number 1 wind turbine producer of India. Okay, அதுல மாற்று கருத்தே கிடையாது. டாப் 10 ரினியூவபிள் எனர்ஜி நிறுவனங்கள்ல ஒரு இடத்துல இவங்க வந்து வராங்க, அதுலயும் சந்தேகமே கிடையாது. பட் இவங்களுடைய லார்ஜர் போர்ஷன் ஆஃப் ரெவன்யூ இந்தியால இருந்து எடுக்கப்படுறது. ஸோ இந்தியால ஏதாவது ஒரு பாலிசி சேஞ்சஸ் வந்துச்சு அப்படின்னா டேரக்டா அஃபெக்ட் பண்ணும். நாளைக்கு ரினியூவபிள் எனர்ஜில இருந்து ஃபோக்கஸ் பண்ணாம வேற ஏதாவது ஒன்று வந்து இந்தியா ஃபோக்கஸ் பண்ணாங்க, இல்ல இதுல வந்து அது அவ்வளவு சூடு காட்டல அப்படின்னாலும் இறங்கி போயிடும். And debt and finance history, நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி தாங்க வந்து ஏற்கனவே நிறைய கடன் வாங்கிட்டு மீண்டு வந்திருக்காங்க. ஸோ அதனாலேயே இன்வெஸ்டர்ஸ் தயக்கமா இருக்காங்க. அதுக்கு அடுத்து இருக்குது எக்ஸிகியூஷன் ஆஃப் ஆர்டர். இவங்க கிட்ட வந்து 5.4 ஜிகாவாட்டுக்கான ஆர்டர் இருக்கு, 39,000 கோடிக்கான ஆர்டர் இருக்கு. பட் 3.4 தான் அதுல கேரண்டட் கன்ஃபார்ம்டு. பேலன்ஸ் இருக்கிற 2 ஜிகாவாட் பார்த்தீங்கன்னா இந்த ஜிகாவாட்ஸான பவருக்கான ஆர்டர் வந்து கொஞ்சம் இதுதான். இவங்க கரெக்டான நேரத்தில் முடிக்கல அப்படின்னாங்க அப்படின்னா மார்ஜின்ஸு கட் ஆகும், ஆர்டரும் கையை விட்டு போகும். இது ஏன் கஷ்டம் அப்படின்னு சொல்றாங்கன்னா, இவங்க ஆன்சோரை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது நிலத்துல இருக்கிற அந்த ஒரு காத்து சோர்ஸ் மட்டும். ஆனா காத்து எங்க அதிகமா இருக்கும்? ஓஷன் அண்ட் சீல தான் அதிகமா இருக்கும். அங்கதான் ஈஸியா பவர் வந்து ஜென்ரேட் பண்ண முடியும். ஸோ பட் அதை கம்பேர் பண்ணும்போது ஆன்சோர்ல இந்த ரெவன்யூ பண்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அண்ட் ஆப்ரேஷன்ஸ் நான் சொன்னது, இந்த விண்ட் எனர்ஜிலேருந்து அதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு அதை கொண்டு வந்து சேர்க்கணும். அதனால இந்த பவர் ஜென்ரேஷன் வந்து ஸ்லோவாக இருக்கும். இதனால ரெவென்யூ, ப்ராஃபிட் எல்லாமே அடிப்படை வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதெல்லாமே சேர்த்து தான் பார்த்தீங்கன்னா இதோடைய பங்கு விலையை வந்து உயர்த்தி கொண்டு போகாமல் இருக்கிறதுக்கான ஒரு விஷயங்களா இருக்கு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது போன்ற வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். டாடா, பாய். திருப்பி திருப்பி சொல்லணும்னா.